இது ஒரு ஒரு நல்ல விஷயம்தான். உங்களை பொறுத்த வரைக்கும் மார்ச் பதினொன்னுலேருந்து டிசம்பர் அஞ்சு மன நிம்மதி ஏற்படுகின்ற, வளர்ச்சியினால் சந்தோஷம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நேரமாக இருக்கும். ஆனால் ராசிநாதன் வக்கரமாக இருக்கிறதுனால அலுவலக ரீதியாக வியாபார விஷயமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் முதலீடுகளாக இருக்கக்கூடிய வகையில் இருக்குமே தவிர உங்களுக்கு அதுலேருந்து ரிட்டர்ன்ஸ் வராது. புதிய உறவுகளின் சந்திப்பு நிகழக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி, இருபது வருஷத்துக்கு முன்னாடி, முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் ஒரு பதினஞ்சு பதினெட்டு வயசில் இருக்கும்பொழுது சந்தித்த அரசாங்க டாக்குமெண்ட்டாக இருந்தாலும் அதை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிக்கிறது நல்லது. நீங்கள் எப்போவோ செக் பண்ணாத விட்ட பலன் இப்போ நீங்கள் அனுபவிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த காலகட்டம், அதாவது நவம்பர் பதினொன்று முதல் மார்ச் பதினொன்று வரை. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Jothidar Yugam நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். குரு வக்ர பயிற்சி பலன்கள். இந்த குரு வக்ரம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு வக்ரம்ங்கிறது வந்து ஒரு இல்யூஷனரி, ஒரு கற்பனை விஷயம். ஆனால் அது நடக்கிறதுனால சில மாற்றங்கள் நமக்கு நம்மளை நடத்தி கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கும். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு இருக்கக்கூடிய இடத்துலேருந்து சூரியன் வந்து ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது ஆகிய ராசிகளில் சூரியன் ட்ராவல் பண்ணும்போது நமக்கு பூமியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு எப்படி தெரியும்னா, குரு வந்து அதிசாரமாக ஃபாஸ்ட்டாக போகிற மாதிரி பயிற்சி இருக்கும். ஆனால் அது அதிசாரத்துலேயும் வக்ர பயிற்சி ஆக போகிறது. இப்போ வக்ரம்னா பின்னோக்கி நகரக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த வக்ர பயிற்சிங்கிறது வந்து ரெண்டு பார்ட்டாக பிரியறது. கடகராசியில் அதிசாரமாக இருக்கிற இடத்துல வக்ர பயிற்சி, குரு அதிசார வக்ர ப பலன்கள். அதுக்கப்புறமா வக்ர பயிற்சி டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி ஏற்பட்டு பின்னோக்கி நகர்ந்து மார்ச் பதினொன்றாம் தேதி வரைக்கும் வக்கரமாக இருப்பார். ஸோ இந்த டியூரேஷன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நவம்பர் பதினொன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மதியம் இரவு ஒன்பது மணி முப்பது நிமிடங்களுக்கு கடகராசியில் அதிசாரமாக போயிட்டு இருக்கிற குரு பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி கடகராசியில் உச்சஸ்தானத்தில் பின்னோக்கி நகரக்கூடிய வகையில் இருப்பார். இதில் நவம்பர் பதினொன்றாம் தேதியிலேருந்து டிசம்பர் அஞ்சாம் தேதி வரைக்கும் கடகராசியில் இருப்பார். டிசம்பர் அஞ்சாம் தேதி இரவு ஒன்பது மணி ஐம்பத்தி ஒரு நிமிடங்களுக்கு கடகராசியிலிருந்து மிதுன ராசிக்குள்ள பிரவேசமாகிறார் பின்னோக்கி. ஸோ அதனால் இந்த டிசம்பர் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் மார்ச் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை மிதுன ராசியில் வக்கரமாக இருப்பார். ஸோ இந்த இந்த ரெண்டு வக்கர பயிற்சியும், அதாவது ரெண்டு இடத்துல வக்கர ப வக்கர பலன்கள் இருக்குது. இந்த இரண்டு இடங்களும் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் தரப்போகிறாரு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். குரு பொதுவாக பூர்ண சுபர், அதனால் நேர்கதியில் போனால் நல்ல பலனை கொடுக்கணும். வக்கரகதியில் வந்தால் கெடுபலனை தர வேண்டும். ஆனால் சில ராசிக்கு இந்த வக்கரகதியில் கூட நற்பலன்களை வாரி வழங்கக்கூடிய வகையில் இருப்பார். அது எந்தெந்த ராசிக்குன்னு பார்க்க போகிறோம். ஸோ குரு அதிசார வக்கரம் கடகராசியில் நவம்பர் பதினொன்று முதல் டிசம்பர் ஐந்து வரை. குரு மிதுன ராசியில வக்கரம் டிசம்பர் ஐந்து முதல் மார்ச் பதினொன்று வரை. இந்த மார்ச் பதினொன்று காலை எட்டு மணி இருபத்தொம்போது நிமிஷத்துக்கு வக்கர நிவர்த்தி அடையும் பொழுது அவர் அடுத்த வருஷம் ஜூன் ஒன்றாம் தேதி பயிற்சி ஆவார். எங்கள் கடகராசிக்கு அதனுடைய முழு பலனையும் தர ஆரம்பிச்சிருவார். ஸோ இந்த மார்ச் பதினொன்று வரைக்கும் தான் யாருக்காவது நெகட்டிவ் பலன் இருந்ததுன்னா அது மார்ச் பதினொன்னோட மாறிடும். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இனி உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமையக்கூடிய வகையில் இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. மீனராசி நண்பர்களுக்கான குரு வக்கர பயிற்சி பலன்கள். மீனராசியை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் பத்தாம் வீட்டதிபதி வக்கரமடைவது வேலை சார்ந்த விஷயங்கள் அல்லது குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில் பிடிவாத குணம் ஏற்படும். உங்கள் குழந்தைங்க ரொம்ப பிடிவாதம் பிடிக்கிறாங்க, அவங்க வச்சது தான் சட்டம்னு வீட்டில் இருப்பாங்க. ஆனால் வேறு வழி இல்லை, இப்போதைக்கு அவங்ககிட்ட அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும். ஏன்னா காரணம் என்னென்னா குரு வக்கரமாக இருக்கார். இந்த குரு வக்கர காலத்தில் நீங்கள் என்ன பேசினாலும் எதிர்மறை பலன்களை தான் நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்ட்டு உங்கள் பேரில் குற்றத்தை சுமத்தி தாங்கள் தப்பித்து கொள்வதற்கு உங்கள் குடும்பமே தயாராக இருக்குது. நண்பர்கள் விஷயத்தில், சக பணியாளர்கள் விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும். எதிரிகள் மறைந்து போவார்கள். எதிரிகள் உங்கள் வாழ்க்கையை விட்டு விலகி செல்வாங்க. இத்தனை நாளாக உங்களை மிரட்டிகிட்டு இருக்கக்கூடிய நபர், நீ என்னை ஏமாற்றிட்ட, நீ எனக்கு பணம் தரல, நீ என் வாழ்க்கையில் ஏமாற்றிட்ட அப்படின்னு சொல்லி மிரட்டிகிட்டு இருந்தவங்கெல்லாம் இப்போ அவங்க பிரச்சனையினால உங்கள் உங்களை விட்டுட்டு உங்கள் வாழ்க்கையை விட்டுட்டே ஓடி போகக்கூடிய நேரம். இது ஒரு ஒரு நல்ல விஷயந்தான். உங்களை பொறுத்த வரைக்கும் மார்ச் பதினொன்றுலேருந்து டிசம்பர் அஞ்சு மன நிம்மதி ஏற்படுகின்ற, வளர்ச்சியினால் சந்தோஷம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நேரமாக இருக்கும். ஆனால் ராசிநாதன் வக்கரமாக இருக்கிறதுனால அலுவலக ரீதியாக சில கவனக்குறைபாடுகள்னால தவறுகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவே மன நிம்மதியை கெடுப்பதற்கும் வாய்ப்பு இருக்குது. ஒரு பக்கம் மன நிம்மதி, இன்னொரு பக்கம் மன நிம்மதி கெடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. டிசம்பர் அஞ்சுலேருந்து மார்ச் பதினொன்று வரைக்கும் செல்வாக்கு உயரும், உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயரும், சுப செலவுகள் அதிகரிக்கும். குடும்பத்தில் சுப செலவு, குழந்தைகளுக்கான செலவு, உங்களுடைய வாழ்க்கை துணைக்கான செலவு, உங்களுடைய வேலைக்கான செலவு, தொழிலுக்கான செலவு, தந்தைக்கான செலவு, இப்படி எல்லா விஷயமும். அதாவது ஒருத்தனுக்கு ஒரு செலவு வந்தால் பரவாயில்ல, சுற்றி எல்லா பக்கமும் முந்நூற்றறுபது டிகிரிலையும் செலவு வந்தால் என்ன பண்ணுறது? உங்களுக்கு வருது.
ஆனால் சமாளிச்சிருவீங்க. மீன ராசிக்காரங்களுக்கு சமாளிக்க சொல்லியா தரணும், பேசியே ஜெயிக்கக்கூடிய ஆட்கள். ஆனால் உங்களுக்கு இந்த காலகட்டம்ங்கிறது வந்து எண்பது சதவிகிதம் தான் நற்பலன்கள். மீதி இருபது சதவிகிதம் உங்களுக்கு ஆரோக்கியம் சம்பந்தமாக வீடு மனை சார்ந்த விஷயங்களில் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும், சுப செலவுகளால் நிறைய பேர்த்துக்கு தான தர்மம் பண்ணணும், நிறைய பேர்த்துக்கு மொய் எழுதணும். வீட்டில் வந்து ஏதாவது ஒரு ஒன்றும் இல்லையா, சும்மா இல்லையா, வீட்டில் ஒரு கெட்டிமான சத்தம், எதுக்காக? வீட்டில் ஹோமம் பண்ண போகிறோம், அதுக்காக. இந்த ஊ பழமொழி சொல்லுவாங்க, ஊரில் திருவிழா மாரில் சந்தனம்ன்ட்டு. யார் வீட்லையாவது ச சந்தோஷம்னா நீங்கள் கொண்டாடுவீங்க. அப்பேற்பட்ட நபர்கள் நீங்கள். வியாபார விஷயமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் முதலீடுகளாக இருக்கக்கூடிய வகையில் இருக்குமே தவிர உங்களுக்கு அதுலேருந்து ரிட்டர்ன்ஸ் வராது. ரிட்டர்ன்ஸ் வருவதில் தாமதம் ஏற்படும். அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த காலகட்டத்தில், அதாவது டிசம்பர் அஞ்சுலேருந்து மார்ச் பதினொன்று வரைக்கும் உங்களுக்கு குழந்தைகளால் இடமாற்றம் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. அதாவது உங்களுக்கு ரெண்டு பசங்க இல்லை மூணு பசங்க, மொதல் பையன் எல்லோரும் சேர்ந்து இங்கே இருப்பீங்க, உங்கள் ஊரில் இருப்பீங்க. திடீர்னு கடைசி பையனுக்கு வேலை கிடச்சிருக்கும், பெங்களூருக்கோ ஹைதராபாத்துக்கோ. அதனால் உங்களை கூட்டின்னு அவன் போவான். அப்பா வாமா, அம்மா வாமா, எனக்கு என் கூட வந்துரு. உங்கள் பெரிய பையனை சொல்லுவான், இல்லைம்மா நாங்கள் பார்த்துக்குறோம், ரெண்டு மொதல் ரெண்டு பசங்களும் நாங்கள் பார்த்துக்குறோம், நாங்கள் வந்து ஹோட்டலில் பார்த்துக்குறோம். கடைசி பையனை போய் கூட இருந்து அந்த புது இடத்த அனு அனுபவிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. புதிய உறவுகளின் சந்திப்பு நிகழக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி, இருபது வருஷத்துக்கு முன்னாடி, முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் ஒரு பதினஞ்சு பதினெட்டு வயசில் இருக்கும்பொழுது சந்தித்த நபர்களை அந்த புதிய இடத்துல சந்திப்பீங்க. ஸோ பழைய நட்புகளை புதித்து புதுப்பித்து கொள்வதற்கு வாய்ப்புகள் ஏற்படுகின்ற காலகட்டமாக இருக்கும். வியாபாரத்தின் மூலமாக புதிய நண்பர்களின் உருவாகம் உருவாகம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மொத்தத்தில் மீனராசிக்கு புதிய உறவுகள் அல்லது பழைய நட்புகளின் சந்திப்பு போன்ற விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு சுப செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எண்பது சதவீதம் சதவிகிதம்னு சொல்லியிருக்கேன். புதிய முதலீடுகள் செய்யலாம். தொழில் சார்ந்த, நிலம் சார்ந்த முதலீடுகள் செய்யலாம். ஆனால் நிலத்தை விற்கணும் அப்படின்னா அது விற்க முடியாது. நீங்கள் விற்க போனீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய வில்லங்கள்லாம் ஒவ்வொன்றா வரும். பட்டால பேர் பேர் எப்படி இருக்குன்னா, உங்கள் பேர் ஒன்று இருக்கும், ஆனால் அதுக்கு அதுக்கு பின்னாடி அவங்க அப்பா பேர் வந்து வேறு பேராக போட்டிருப்பான். யாரோட அப்பாவையோ உங்களுக்கு அப்பாவோ மாற்றிருப்பான். இந்த கவர்மெண்ட்டில் வந்து இந்த மாதிரி கூத்தெல்லாம் நிறைய நடக்கும். எங்கள் வீட்லேயே நடந்திருக்கு. அதுக்கு செலவு பண்ணி அலைஞ்சு திரிஞ்சு அதெல்லாம் மாற்றினோம். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயம் அரசாங்க டாக்குமெண்ட்டாக இருந்தாலும் அதை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிக்கிறது நல்லது. நீங்கள் எப்போவோ செக் பண்ணாத விட்ட பலன் இப்போ நீங்கள் அனுபவிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த காலகட்டம், அதாவது நவம்பர் பதினொன்று முதல் மார்ச் பதினொன்று வரை உங்களுக்கு வசதி வாய்ப்புகளை பெருக்குவதற்கான செலவுகளை ஏற்படுத்துகின்ற வாய்ப்பு இருக்குது. வீட்டில் வந்து ஏதாவது ஒன்று மாற்றினா பரவாயில்ல, வீட்டையே மாற்றணுன்னா செவுரு மட்டும் மாற்ற வேணாம், வீட்டுக்குள்ளே இருக்கிற எல்லா பொருள்லேருந்து மொபைலு, லேப்டாப், பேனா. இப்போ தான் போயிட்டு பார்க்கர் பேனா வாங்குவீங்க, நல்லா கஸ் காஸ்ட்லியான பேனா. ஏன் சாதாரண பேனாவில் எழுதினா ஒரு பத்து ரூபா பேனாவில் எழுதினா முடியாதா? ஆனால் உங்களுக்கு அந்த அந்த கௌரவம், நான் இப்படி இருந்தால் தான் பெரிய ஆள் அப்படின்னு செலவு பண்ணக்கூடிய வகையில் செலவு பண்ணுவீங்க. செலவுகளை குறைக்க கற்றுக்கொள்ளுங்கள். இதுக்கு பரிகாரம் எதுவும் இல்லையா சார் அப்படின்னா, பரிகாரம் இதுக்கு நம்ம தனியாக சொல்லலை. மாசாந்திர பலன்கள் நம்ம சொல்லிட்டு வந்துட்டு இருக்கோம் நம்ம Jothidar Yugam சேனலில். அதில் மாதாந்திர பரிகாரங்களையும் சொல்லிகிட்டு இருக்கோம். அதை சொல்லிட்டு வாங்கோ, அதை அதை செஞ்சுன்னு வாங்கோ. இந்த மாதாந்திர பரிகாரங்களை செய்வதன் மூலமாக உங்களுக்கு சிக்கல்கள் இல்லாத, செலவுகள் குறைந்து, ஆரோக்கிய குறைபாடு இல்லாத, அலைச்சல் இல்லாத, வெளியூருக்கு போனாலும் அந்த இடமும் சேஃபாக இருக்கணும்ல. இப்போ நீங்கள் ஹைதராபாத் போகிறீங்க, இல்லை பூனேக்கு போகிறீங்க, தெரியாத இடத்த போய் மாட்டிக்கக்கூடாது. அந்த இடத்துலையும் சேஃபாக இருக்கணும். அந்த சேஃப்டியை கொடுக்கறதுக்கு தான் அந்த பரிகாரத்தை நம்ம சொல்லிட்டு வரோம். அதை பண்ணுங்கோ, உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். இந்த குரு வக்கர பயிற்சியானது உங்களுக்கு உங்கள் ராசிக்கு நம்ம கொடுத்துருக்கோம். உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்கள் தனிப்பட்ட ஜாதகத்துக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே வந்து நம்ம வாட்ஸ்அப் எண்கள் கொடுத்துருக்கோம். டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டுக்கு ஒரு நம்பர், வாட்ஸ்அப்பில் கன்சல்ட் பண்ணுறதுக்கு ஒரு நம்பர். டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டில் நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நேரில் வந்து பார்க்கலாம். நான் சென்னையில் இருக்கேன், சென்னையில் வந்து பார்க்கலாம். இல்லை எனக்கு வாட்ஸ்அப்லேயே போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க வாட்ஸ்அப்லேயும் வீடியோ கால் கொடுக்கறதா இருந்தாலும் என்னால் கொடுக்க முடியும். வாட்ஸ்அப் கன்சல்டேஷனுக்கு கீழே ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம். அதில் உங்களுடைய பர்த், பிறந்த விவரங்கள், எனக்கு உங்கள் ஜாதகம் தேவையில்லை, உங்களுடைய பிறந்த விவரங்களை கொண்டே ஜாதகம் கணித்து, ஏன்னா நான் ஃபாலோ பண்ணுறது வந்து திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்பட்டு அதுக்கப்புறமா தான் பலன்கள் கொடுக்கப்படும். உங்களுடைய இந்த வீட்டில், எங்கள் வீட்டிலையும் சரி உங்கள் வீட்லேயும் சரி, வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் ஜாதகம் கணிக்கிறாங்க. அதுக்கும் இதுக்கும் ஸ்லைட் டிஃபரன்ஸ் இருக்கும். அதனால் திருக்கணிதம்ங்கிறது வந்து அப்டேட்டட் அக்யூரேட் பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. அதற்கேற்றாற் போல உங்களுக்கு பலன்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்களில் தொடர்பு கொண்டு நேரிலோ வாட்ஸ்அப் மூலமோ பலன்களை தெரிந்து கொள்ளலாம். இதற்கு கட்டணம் உண்டு. இதன் மூலமாக இந்த குரு வக்ர பயிற்சியில் உங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளும் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.